நாளைக்கு நம்ம பார்க்க முடியாதுங்கிற வேற விஷயம். அவர்கள் என்ன செயல் திட்டங்களை, செயல்பாடுகளை எதிர்க்கட்சியாக செய்ய முடியும்? அவர்கள்ட்ட முதல்ல பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. இது ஒரு முதல் பாயிண்ட். இன்னொன்னு, நாளைக்கு மத்தியில் அமைய போற மோடி அரசு இருந்தால் இவர்களால் என்ன செய்து விட முடியும்? கடந்த 20 வருடங்களாக இவர்களால் எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாதது காரணமே இவர்கள் எப்பொழுதும் மத்தியில் அமையப்பெற்ற மத்திய அரசுக்கு எதிர்க்கட்சியாக இருந்த காரணத்தினால் கடந்த 15 வருஷமா கொண்டாட முடியல. 20 வருஷமா திருச்சியை சேர்ந்த ஆளுங்களே இல்லை. இன்னொரு புறம் பார்த்தால் இன்னொரு கூட்டணி, அதாவது நம்ம எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி நல்ல கூட்டணிங்கிறோமோ அதே மாதிரி கள்ள கூட்டணின்னு ஒன்று இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்தே வந்து ரெண்டு வேட்பாளரை போட்டிருக்காங்க அந்த கள்ள கூட்டணி. அதுல உள்ள ஒரு வேட்பாளர், அதை வரை நான் குறை சொல்ல விரும்பல, அவர் ஏதேதோ அவர் மேல உள்ள வழக்குகளை தப்பிப்பதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்றார். இவற்றை சீர்தூக்கி பார்த்து இவர்களில் யார் செயல்படுவார், யார் இம்மண்ணை சேர்ந்தவர், பின்புலத்தை பார்க்கணும். நான் என்னோட இன்கம் டேக்ஸ் வருமான வரி இதை 15-20 வருஷமா நான் காட்டுறேன், நான் ஆன்லைன்ல போடுறேன். அதே போல அங்குள்ள வேட்பாளர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள், அவர்கள் இதுவரை என்ன தொழில் செய்தார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். கொள்ளையடித்தவர்களிடம் நாட்டை கொடுத்தா கொள்ளையடிக்க தான் செய்வாங்க. சேவை செய்பவர்களிடம் நாட்டை கொடுத்தால் சேவைதான் செய்வார்கள். எந்த அப்பழுக்கும் மற்ற தலைவர்கள் உண்டான கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை கருத்தில் கொண்டு இம்மண்ணின் மைந்தனான எனக்கு குக்கர் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு.